விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டம் திரட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அது பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாருமே தவெக கொடியோட நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் விஜயினுடைய வெறித்தனமான ரசிகர்களாக இருந்தவர்கள் இன்னைக்கு தொண்டர்களாக மாறி மணிக்கணக்கில் அங்கே இன்னைக்கு விஜய்க்கு கூடுகிற கூட்டம் வந்து திமுகவை வந்து ஒரு பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நேரில் மக்கள் பார்க்குறாங்க. அப்போ அதை எப்படி நீங்கள் மடைமாற்றம் பண்ண முடியும்?
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு பிஸ்மி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நாமக்கல்ல வந்துட்டு விஜயனுடைய வருகை போன வாரம் அவர் வந்ததை விட, இல்லை அங்கே சேர்ந்த கூட்டத்தை விட இந்த வாரம் கூட்டம் ஜாஸ்தியாகவே இருக்குங்கிற மாதிரியான ஒரு நிலை. இது ரெண்டு விதமாக சொல்றாங்க. ஒன்று, போன வாரம் யாருமே வரலன்னமோ இந்த வாரம் ரொம்ப தெளிவாக எல்லாரையும் திரட்டிட்டாங்கன்னு. உண்மையிலேயே விஜய்க்கு கூட்டம் திரட்டப்படுற நிலைமையில இன்னைக்கு இருக்க அவர் இருக்காரா
நிச்சயமாக கிடையாது. விஜயை பொறுத்த வரைக்கும் கூட்டம் திரட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அது பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் எல்லாருமே தவெக கொடியோட நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் விஜயினுடைய வெறித்தனமான ரசிகர்களாக இருந்தவர்கள் இன்னைக்கு தொண்டர்களாக மாறி மணிக்கணக்கில் அங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு நடிகர், சாதாரண நடிகர்களில் ஒரு உச்ச ஸ்தானத்தில் இருக்கிற நடிகர். அப்போ நார்மலாகவே அவரை பார்க்குறதுக்குன்னு மக்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக அவர் சினிமாவில் இருக்கார். இப்போ நம்மை போன்ற ஒரு ஊடகவியலாளராக தான் விஜய் வந்து நேரில் பார்க்குற சந்தர்ப்பம் நமக்கு தான் கிடைச்சிருக்கும். பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் விஜயெல்லாம் அவங்க பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதை பார்க்குற சந்தர்ப்பம் கிடைக்கும் போது மக்கள் எல்லாம் திரண்டு வர்றாங்க. அதனால விஜய்க்கு வந்து எந்த காலத்துலையும் திரட்டுகிற சூழல்லாம் வரவே வராது. ஆனால் என்னன்னா இன்னைக்கு விஜய்க்கு கூடுகிற கூட்டம் வந்து திமுகவை வந்து ஒரு பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அப்போ இந்த கூட்டத்தை நீங்கள் வெறுமனே ஒரு ஃபோட்டோவாக காட்டும் போது இல்லை ஃபோட்டோஷாப் பண்ணாங்கன்னு நீங்கள் சொல்லிடலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நேரில் மக்கள் பார்க்குறாங்க. அப்போ அதை எப்படி நீங்கள் மடைமாற்றம் பண்ண முடியும்? அதனால பார்த்தீங்கன்னா இது மாதிரி காசு கொடுத்து கூடிய கூட்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
சார்? ஆனால் இப்படி இருக்கும்போது சீமான் அவர்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட கூப்பிட்டு திராவிட கழகம் திமுக வந்துட்டு ஒரு 100 கோடி ரூபா கொடுக்குது, விஜய்க்கு எதிராக நீங்கள் பண்ணுங்க, கேம்பெயின் பண்ணுங்கன்ற மாதிரியான ஒரு செய்திகள் உலா வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம்
அந்த செய்தியை நான் நம்புகிறேன். மற்றவர்கள் நம்புகிறாங்களோ என்னமோ தெரியாது, நான் நம்புகிறேன். என்ன காரணம்?
நம்புறீங்க? ஓகே, ஓகே.
நான் நம்புகிறேன். ஏன்னா இது நம்புவதும் நம்பாததும் ஒவ்வொருவருடைய தனி உரிமை.
ம்
இந்த செய்தியை வந்து நான் நம்புகிறேன். நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக என்னுடைய பகுத்தறிவு கொண்டு நான் வந்து பார்க்கும்போது இது உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற அடிப்படையில் அந்த செய்தியை நான் ரொம்ப உண்மையாக நம்புகிறேன். என்ன காரணம் அப்படின்னா சீமானுடைய அரசியலுங்கிறதே திமுகவுக்கு எதிரானது தான் ஆரம்பத்திலிருந்தே.
ம்
அவர் எல்லா மேடைகளிலுமே திமுக எதிர்ப்புங்கிறத மட்டும்தான் பிரதானமாக வச்சு இன்னைக்கு அரசியலை முன்னெடுத்து ஒரு 36 லட்சம் வாக்குகள் வாங்குற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்காரு. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் அதிமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பை விட அவர் திமுகவை தான் கடுமையாக எதிர்க்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா பிரபாகரனை ராஜபக்சே கொன்னதுக்கு காங்கிரஸ் உடந்தையா இருந்தது. காங்கிரசின் பின்னால் திமுகவும் உடந்தையா இருந்தது. திமுகவை ஒரு துரோகி, தமிழின துரோகி அப்படின்லாம் பிராண்ட் பண்ணி அதை எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. ரைட்டா? அந்த சீமான் சமீப காலமாக திமுக எதிர்ப்பை கைவிட்டுட்டு விஜய் எதிர்ப்பை வந்து கையில் எடுத்திருக்காரு. விஜய் வந்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இல்லை. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது திமுக. வரப்போற தேர்தலில் உங்களுடைய கோல், உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்னா திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றிட்டு அங்க நம்ம போய் உட்காரணும். அதுதானே உங்களுடைய நோக்கமா இருக்கணும்.
நிச்சயமா
அதுக்கு தானே தேர்தல். ஆனா இவர் என்னன்னா திமுகவை விட்டுட்டு விஜயை வந்து டெய்லி விஜயை திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. விஜயை நீங்க திட்ட வேண்டிய அவசியம் என்ன? என்ன அப்பதான் நமக்கு ஒரு செய்தி கிடைச்சது. இவர் சபரீசனை போய் சந்திச்சிருக்காரு. அவருடைய மனைவி கயல்விழியோட போய் அந்த மீட்டிங் நடந்தது. ஒரு 100 கோடி ரூபா ஆஃபர் பண்ணி அந்த பணத்தை வாங்கியிருக்காரு. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நான் திமுகவை திட்டுற மாதிரி திட்டுவேன், அப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகள் டைவர்ட் ஆகும், அதிமுகவுக்கு மட்டும் கன்சாலிடேட் ஆகாமல் அதை நான் பாதியாக உடைக்கிறேன், அதன் மூலமாக அதிமுக வெற்றி பெற முடியாத ஒரு சூழலை நான் உருவாக்குறேன். இன்னொரு பக்கம் விஜயை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி விஜய்க்கு ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்காத அளவுக்கு பண்ணுறேங்கிற அடிப்படையில் இந்த பணத்தை அவர் வாங்கியிருக்காருன்னு ஒரு தகவல் பல்வேறு ஊடகங்களில் செய்தியாகவே வந்திருக்கு. ஆரம்பத்தில் நான் பார்க்கும்போது இது வழக்கம் போல் அடிச்சு விட்டாங்க, சீமான் அப்படிப்பட்ட ஆளாக இருக்க மாட்டார்னு நான் ரொம்ப உறுதியாக நம்பினேன். ஆனால் அந்த செய்தி வந்த பிறகு பார்த்தீங்கன்னா சீமானுடைய போக்கில் ஏற்பட்ட அந்த மாற்றம் பார்த்தா திமுக எதிர்ப்புங்கிறதே முற்றிலுமாக கைவிட்டுட்டு முழுக்க முழுக்க விஜயை தாக்கி பேச ஆரம்பிச்சதுலேருந்தே நான் புரிஞ்சுக்கிட்டேன் அந்த செய்திகளெல்லாம் உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நான் அந்த செய்தியை நம்புறேன்.
சார், ஒரு ஆர்வத்துல கேட்குறேன். இப்போ இன்னைக்கு தேதியில வந்துட்டு 2 லட்ச ரூபாய்க்கு மேல பண பரிவர்த்தனையே நம்மளால பண்ண முடியாது. அப்படின்னு இருக்கும்போது ஒரு 100 கோடி ரூபாவை ஒரு மனிதனுக்கு எப்படி கொடுத்துருப்பாங்க, ஒரு எங்க வச்சிருப்பாரு?
இல்லை, நிச்சயமாக அப்படி கேஷாக கொடுத்துருப்பாங்க. நான் கூட சமீபத்தில் ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு பதிவு போட்டேன். ஒரு ஆர்வ கோளாறு நாம் தமிழர் தம்பி இது மாதிரி 100 கோடி ரூபான்னு சொல்கிறாங்களே, அப்போ அதை வந்து எத்தனை பெரிய பொட்டியில் வச்சு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, எத்தனை கட்டு வரும், 500 ரூபா நோட்டா வருமா, 100 ரூபா நோட்டா வருமா அப்படின்லாம் வந்து ஒரு பெரிய கேள்விகள்லாம் கேட்டால் அதெல்லாம் பெரிய பதிவாக போயிட்டுருக்கு. நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கு இந்தியாவில் அரசியல் கட்சிகள்லாம் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, எத்தனை ஆயிரம் கோடிகளை பதுக்கி வச்சிருக்காங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை அவங்க கேஷாக வாங்கினாங்களா என்ன கோல்டாக வாங்கினாங்களான்னு யாரும் நம்ம கேள்வி கேட்குறோமா? அப்போ சீமானுக்கு காசு கொடுத்தாங்க மட்டும் இப்படி ஒரு கேள்வி எதற்கு? இன்னொன்று, இந்த பணத்தை வாங்குகிறவனுக்கும் கொடுப்பவனுக்கும் தெரியும் எந்த வடிவத்தில் இதை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், என்ன இதை எப்படி சேஃப்டி பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் தானே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஒவ்வொரு தொகுதிக்கும் இந்த அரசியல் கட்சிகள் எத்தனை கோடிகள் செலவு பண்ணுவாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த பணத்தை எப்படி டெலிவரி பண்ணுவோன்னு யாருமே கேட்கறது இல்லை. என்னன்னா இதெல்லாம் இவங்க திட்டமிட்டு அதை எப்படி எப்படி யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த இடத்தில் கொடுக்கணுங்கிறது இவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நிச்சயமாக இந்த சீமான் 100 கோடி ரூபாய் வாங்கியது உண்மையாக இருந்தால் அதை எப்படி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்க கொடுத்தவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் தெரியும் தானே.
நான் கூட ஏன் இந்த கேள்வியை கேட்டேன் அப்படின்னா சார், இப்போ இன்னும் ஒரு 6 மாசத்துல வந்து எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோமே, அந்த டைம்ல அங்கேருந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி 2 மாசத்துக்கு முன்னாடி எல்லா பொதுமக்கள் வாகனங்களும் சோதனைக்கு உள்ளாக்கப்படும். 50,000 ரூபாய் காசு இருந்தா கூட சில பேர் பிடிச்சிட்டு போய் இதை வந்துட்டு நீ ஆவணம் காட்டினாதான் எடுத்துட்டு போகணுன்ற ஒரு நிலை ஒன்று இருக்கும். ஆனா அதே எல்லா தொகுதிகளுக்கும் கட்டுக்கட்டா பணம் வந்துட்டு பாதுகாப்பா போயிட்டு தானே இருக்கு சார். இது வந்துட்டு இதுவே வந்துட்டு ஒரு முரணான ஒரு நிலையில மக்களை வச்சிருக்கிற மாதிரி இருக்குல்ல.
உண்மைதான். என்னன்னா மக்களை வந்து எல்லாருமே ஏமாத்துறாங்க, அரசியல்வாதிகளும் ஏமாத்துறாங்க, அரசியல் கட்சிகளும் அதிகாரிகளும் ஏமாத்துறாங்க. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ பணம் இல்லாமல் தேர்தல் இல்லை, வாக்காளர்களும் பணம் வாங்காமல் ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தல் தேதி அறிவித்த உடனே பறக்கும் படைங்கிற பேரில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த வாகனங்களை சோதனையிடுவாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா யாருடா சோதனையிடுவாங்கன்னா அப்பாவி மக்கள் இருக்கான்ல, அவங்க அம்மாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு ஆஸ்பத்திரிக்காரன் என்ன பண்ணுவான், 2 லட்சம் கட்டினா தான் நான் டிஸ்சார்ஜ் பண்ணுவேன்ட்டு கழுத்தில் கத்தி வைப்பான். இவன் போய் 4 பேர்கிட்ட காலில் உளுந்து கெஞ்சி கதறி பிச்சை எடுத்துட்டு ஒரு 2 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போனான்னா அவனை பிடிச்சி மடக்கி இந்த 2 லட்சத்துக்கு கணக்கு காட்டுமா. இவனே பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கமே அதுக்கு வேணும்னு 4 பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்பான். அதுக்கு எங்கே அவன் வந்து ஆதாரத்தை காட்ட முடியும்? அந்த பணத்தை பிடுங்கிக்குவாங்க. ஆனால் இந்த அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா 100 கோடி 200 கோடின்னு எடுத்துகிட்டு போகிறான் தெரியுமா, அந்த பணத்துக்கு இவங்களே எஸ்கார்டு அமைச்சு கொண்டு போய் அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. அதுக்கு அடுத்து மிக சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வேறு வகையில் இந்த பணங்கள்லாம் பட்டுவாடா செய்யப்படுது. சமீபத்தில் கூட ஒரு செய்தி படித்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கொள்ளைக்காரங்க யார் அப்படின்னா கல்வி வியாபாரிகள் தான். இப்போ ஒவ்வொரு பகுதியிலையுமே கல்லூரிகள் இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா நன்கொடைங்கிற பேரில் பிளாக்ல பணம் வாங்குவாங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு கல்லூரிக்கு நீங்கள் செக்கு கொடுத்தா டிடி கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அந்த நன்கொடை, அதாவது காலேஜ் ஃபீஸை வந்து உங்கள்கிட்ட கணக்கில் வர்ற மாதிரி வாங்கிக்குவாங்க. ஆனால் நன்கொடையை மட்டும் பார்த்தீங்கன்னா கேஷாக வாங்குவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கல்லூரியிலும் ஆயிரக்கணக்கான கோடி பணம் வச்சுருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேர்தல் வரப்போகிறதுனால இந்த கல்லூரியில் இத்தனாயிரம் கோடி இருக்குது, இந்த கல்லூரியில் இவ்வளவு இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு அவங்க கிட்ட போய் டீல் பேசுகிறாங்க. இப்போ கோயம்புத்தூரில் ஒரு காலேஜ் இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட இவ்வளோ ரூபா பணம் இருக்குல்ல, இந்த தொகுதிக்கெல்லாம் அதை நீ வந்து சப்ளை பண்ணிரு, நீ கொடுக்குற பணத்துக்கு வந்து உனக்கான ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ரூட்டில் வந்துருங்கிற மாதிரி பேசிட்டு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை வந்து இவங்க வாக்காளர்களுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு தெரியும், நான் இந்த மாதிரி தேர்தல் வந்தால் இப்படி ஒரு கெடுபிடி இருக்கும், அதுக்கு முன்னால் இந்த பணத்தை வந்து அந்த பகுதிக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறதுலாம் தெரிஞ்சு தானே அதை பண்ணுறாங்க.
ரொம்ப நன்றி சார் நேரத்தை தகவல்.
ரொம்ப நன்றி.